தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை என்ற சொல்லுக்கிணங்க புரட்சி தலைவர் அவர்கள் செயல்பட்டாருன்னே சொல்லலாம். புரட்சி தலைவர் அவர்களும் ராஜாஜி அவர்களும் நெருங்கிய ஒரு நட்பு வட்டாரத்துல இருந்திருக்காங்க. புரட்சி தலைவர் அவர்கள் நிலைமையை சொன்ன உடனே ராஜாஜி அவர்கள் ஏ.வி. ராமன் அவர்கள் கிட்ட இந்த வீடை நீங்க புரட்சி தலைவர் அவர்களுக்கு வாடகைக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே ராஜாஜி அவர்களுடைய பேச்சை தட்டாம ஏ.வி. ராமன் அவர்கள் புரட்சி தலைவர் அவர்களுக்கு வாடகைக்கு வீடு கொடுத்திருக்காங்க. புரட்சி தலைவர் அவர்கள் ராமாபுரம் இல்லத்துக்கு போறதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த வீட்டுல தான் இருந்திருக்காங்க. புரட்சி தலைவர் அவர்களுடைய தாயார் இந்த வீட்டை ரொம்பவே நேசிச்சிருக்காங்க. அதே மாதிரி புரட்சி தலைவர் அவர்களும். புரட்சி தலைவர் அவர்களுடைய வாழ்க்கையில மறக்க முடியாத இல்லம் அப்படின்னா அவருடைய தாயாரின் நினைவாக தாய் இல்லம் அப்படின்னு பெயரிடப்பட்ட அவருடைய தாயார் வாழ்ந்த இல்லம் தான். புரட்சி தலைவர் அவர்கள் அவருடைய தாயார் வாழ்ந்த இல்லத்தை குடியிருந்த கோவிலாகவே நினைத்து ரொம்ப ஆழமான பாசத்தோட நேசிச்சாரு. அது மட்டும் இல்லாம தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை என்ற சொல்லுக்கிணங்க புரட்சி தலைவர் அவர்கள் செயல்பட்டாருன்னே சொல்லலாம். புரட்சி தலைவர் அவர்களுடைய தாய் இல்லம் இன்னைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைமையகம் உள்ள கட்டிடத்திலிருந்து சில வீடுகள் தள்ளி தான் இருக்கு. இந்த தாய் இல்லத்தின் மீது புரட்சி தலைவர் அவர்கள் ஆழமான பாசத்தையும் நேசத்தையும் கொண்டிருந்தாருன்னே சொல்லலாம். தாய் இல்லத்திற்கு குடிவரத்துக்கு முன்னாடி புரட்சி தலைவர் அவர்களும் அவருடைய அண்ணனான சக்கரபாணி அவர்களுடைய குடும்பத்தினரும் சென்னை அடையார்ல தான் குடியிருந்தாங்க. இந்த வீட்டுல இருந்து மாறணும் அப்படின்னு நினைக்கும் போது சென்னை லாயட் சாலையில ஒரு வீடு காலியா இருக்கிறது புரட்சி தலைவர் அவர்களுக்கு தெரிஞ்சிருக்கு. உடனே அந்த வீட்டுக்கு வாடகைக்கு குடிபெயர்லான்னு நினைச்சிருக்காங்க புரட்சி தலைவர் அவர்கள். அந்த வீட்டோட உரிமையாளரான ஏ.வி. ராமன் அவர்களை புரட்சி தலைவர் அவர்கள் போய் சந்தித்து இந்த வீட்டை எங்களுக்கு வாடகைக்கு கொடுக்கறீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆனா ஏ.வி. ராமன் அவர்கள் சரியா எந்த பதிலும் சொல்லலையா. ஏ.வி. ராமன் அவர்களும் மூத்த அறிஞரான ராஜாஜி அவர்களும் நெருங்கிய நண்பர்களா இருந்திருக்காங்க. ராஜாஜி அவர்கள் சொல்றத ராமன் அவர்கள் தட்டவே மாட்டாங்களாம். அதே மாதிரி ராஜாஜி அவர்கள் புரட்சி தலைவர் அவர்கள் நடித்த பல நாடகங்களை பார்த்திருக்காங்க. புரட்சி தலைவர் அவர்களும் ராஜாஜி அவர்களும் நெருங்கிய ஒரு நட்பு வட்டாரத்துல இருந்திருக்காங்க. உடனே புரட்சி தலைவர் அவர்கள் ராஜாஜி அவர்கள் கிட்ட நிலைமைய சொல்லியிருக்காங்க. ராஜாஜி அவர்கள் கிட்ட புரட்சி தலைவர் அவர்கள் நிலைமைய சொன்ன உடனே ராஜாஜி அவர்கள் ஏ.வி. ராமன் அவர்கள் கிட்ட இந்த வீடை நீங்க புரட்சி தலைவர் அவர்களுக்கு வாடகைக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே ராஜாஜி அவர்களுடைய பேச்சை தட்டாம ஏ.வி. ராமன் அவர்கள் புரட்சி தலைவர் அவர்களுக்கு வாடகைக்கு வீடு கொடுத்திருக்காங்க. அதுக்கப்புறமா புரட்சி தலைவர் அவர்களுடைய குடும்பமும் ஏ.வி. ராமன் அவர்களுடைய குடும்பமும் ரொம்ப அன்போட நட்பாக பழகி வந்திருக்காங்க. இந்த வீட்டை நம்ம விலைக்கு வாங்கிடலாம் அப்படின்னு புரட்சி தலைவர் அவர்களுடைய தாயார் விரும்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த வீட்டை ரொம்ப ராசியான இல்லமாகவும் நினைச்சிருக்காங்க.
இதை பத்தி புரட்சி தலைவர் அவர்கள் கிட்ட சொல்லியிருக்காங்க. புரட்சி தலைவர் அவர்கள் ஏ.வி. ராமன் அவர்கள் கிட்ட போய் இந்த வீட்டை நாங்க விலைக்கு வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த வீட்டை அதிகமான தொகைக்கு ஏற்கனவே ஒருத்தர் கேட்டிருக்காங்க. ஆனா ராமன் அவர்கள் புரட்சி தலைவர் அவர்கள் மேல கொண்ட அந்த நட்பின் காரணமாக ரொம்ப குறைஞ்ச பணத்துக்கே அந்த வீட்டை விலைக்கு வித்திருக்காங்க. 2-3 தவணையில தான் புரட்சி தலைவர் அவர்கள் அந்த வீட்டுக்கான தொகையை ராமன் அவர்கள் கிட்ட கொடுத்திருக்காங்க. புரட்சி தலைவர் அவர்கள் ராமாபுரம் இல்லத்துக்கு போறதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த வீட்டுல தான் இருந்திருக்காங்க. புரட்சி தலைவர் அவர்களுடைய தாயார் இந்த வீட்டை ரொம்பவே நேசிச்சிருக்காங்க. அதே மாதிரி புரட்சி தலைவர் அவர்களும் தாயார் மேல வச்சிருந்த அதே பாசம் அளவுக்கு இந்த வீட்டு மேலையும் புரட்சி தலைவர் அவர்கள் வச்சிருந்திருக்காங்க. ஏ.வி. ராமன் அவர்கள் புரட்சி தலைவர் அவர்களுடைய தாயாரின் விருப்பத்துக்கிணங்க அந்த வீட்டை ரொம்ப குறைந்த விலைக்கு கொடுத்திருக்காங்க. 2-3 தவணையாதான் பணத்தையும் வாங்கியிருக்காங்க. இந்த நன்றியை புரட்சி தலைவர் அவர்கள் கடைசி வரைக்கும் மறக்கலனே சொல்லலாம். புரட்சி தலைவர் அவர்கள் முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறமா ஏ.வி. ராமன் அவர்களை தமிழக அரசின் தலைமை வழக்கறிஞராக நியமிச்சாருன்றது குறிப்பிடத்தக்கது. புரட்சி தலைவர் அவர்கள் அவருடைய தாயாருடன் பல வீடுகள்ல வாடகைக்கு குடியிருந்திருக்காங்க. ஆனா முதன் முதலாக சொந்தமாக வாங்கிய வீடு அப்படின்னா தாயில்லமான இந்த வீடுதான். இந்த வீடை புரட்சி தலைவர் அவர்கள் ரொம்ப நேசிச்சது மட்டும் இல்லாம ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் பண்டிகையை அந்த வீட்டுலதான் கொண்டாடுவாங்களாம்.